எனது அருமை மாணவ கண்மணிகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் தமிழாசிரியை கா. உமாதேவி பேசுகிறேன். இங்கு நாம் 11ஆம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதியில் இருந்து இயல் 4இல் உள்ள கவிதை பேழையின் பிள்ளைக்கூடம் என்ற செய்யுள் பகுதியை பார்க்க உள்ளோம். இச்செய்யுள் பகுதியினுடைய ஆசிரியர் கவிஞர் ரா. மீனாட்சி அவர்கள். இக்கவிதையானது ஓர் புது கவிதை போக்கில் அமைந்துள்ளது. அதாவது இத்தலைப்பை பார்த்த உடனேயே உங்களுக்கு தெரிந்திருக்கும், பிள்ளைக்கூடம் என்ற இத்தலைப்பிலேயே கவிஞரினுடைய கற்பனை திறத்தை நம்மால் அளவிட முடிகிறது. பள்ளிக்கூடம் என்ற தலைப்பை கொடுத்திருந்தால் இங்கு பார்த்தீர்களானால் சாதாரணமாக இருந்திருக்கும். ஆனால் பிள்ளைக்கூடம் எனும்போது ஆர்வத்தை சற்று அதிகமாகவே தூண்டுகிறது இக்கவிதையை பார்ப்பதற்கு. மேலும் இந்த இயல் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா கல்வியின் சிறப்பை பற்றியே கூறிக்கொண்டு வருகின்றனர். பிள்ளைகளுக்கு பிடித்த பள்ளிக்கூடம் எப்படி இருக்க வேண்டும்? சரி, மாணக்க செல்வங்களாகிய உங்களிடம் கேட்டால் என்ன சொல்வீர்கள்? நான் சொல்லட்டுமா நீங்கள் என்ன சொல்வீர்கள் என்று? சொல்கிறேன், கேளுங்கள். நீங்கள் சொல்வீர்கள், இந்த பள்ளியானது வாரத்தில் 2 நாட்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்பீர்கள். மேலும் அதுவும் விளையாட்டு பாட வேலையாகவே நடக்க வேண்டும் என்பீர்கள். வீட்டு பாடங்கள் ஏதும் தருதல் கூடாது என்பீர்கள். நேர கட்டுப்பாடு என்பது கண்டிப்பாக கூடவே கூடாது என்று உங்கள் கற்பனை சிறகினை விரித்து கூறிக்கொண்டே போவீர்கள் அல்லவா? இங்கும் பிள்ளைக்கூடம் எனும் செய்யுள் பகுதியில் கவிஞர் மீனாட்சி அவர்கள் இளமையின் சிறகினை விரித்தாடும் பிள்ளைகளுக்கு பிடித்த பள்ளிக்கூடம் பற்றி பிள்ளைக்கூடம் எனும் தலைப்பில் மிக அழகாக தந்திருக்கிறார் ஓர் கவிதையை எனலாம். கவிஞர் மீனாட்சி அவர்களை பற்றின சில குறிப்புகளை பார்த்த பிறகு நாம் கவிதைக்குள் செல்வோம். நூல்வெளி.
ரா. மீனாட்சி 1970களில் எழுதத் தொடங்கி நெருஞ்சி, சுடுபூக்கள், தீபாவளி பகல், மறுமணம், வாசனைப்புல், உதயநகரில் இருந்து, கொடி விளக்கு உள்ளிட்ட கவிதை தொகுப்புகளை படைத்துள்ளார். இவர் பாண்டிச்சேரி ஆரோவில்லில் வாழ்ந்து வருகிறார். ஆசிரிய பணியிலும் கிராம மேம்பாட்டிலும் ஈடுபாடு கொண்டவர். கொடிவிளக்கு எனும் நூலிலிருந்து இக்கவிதை எடுத்தாளப்பட்டுள்ளது. இந்த நூல்வெளி பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு மதிப்பெண்களுக்கு தேவையான பகுதிகள் நிறையவே இடம்பெற்றுள்ளமையால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்பகுதியினை தெளிவாக படித்து கொள்ளுதல் நன்று. மேலும் நாம் நுழையும் முன் பகுதிக்கு போவோம். நுழையும் முன் இளமையின் சிறகை முறிக்காத இனிய சூழலில் பிள்ளைகளுக்கு பிடித்த பள்ளிக்கூடம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்றொரு கனவு அனைவருக்கும் இருக்கும். அந்த கனவை ஓர் ஓவியர் வரைந்து காட்டலாம், ஒரு பாடகர் பாடி காட்டலாம், இங்கொரு கவிஞர் எழுதி காட்டுகிறார். அப்ப இந்த கவிஞருக்கான ஓர் கனவாகவும் இது இருந்திருக்கலாம் அல்லவா? அதாவது பிள்ளைக்கூடம் என்ற இக்கவிதையில் கூறப்பட்ட தம்முடைய கனவை மிக அழகாக சமர்ப்பிக்கிறார் ரா. மீனாட்சி அவர்கள். கவிதைக்குள் செல்வோம். சொந்த மொழி கற்பிக்கும் இந்த பள்ளிக்கூடம் மிகவும் பிடித்து போய்விட்டது. சொந்த மொழி கற்பிக்கும் இந்த பள்ளிக்கூடம் மிகவும் பிடித்து போய்விட்டது. இங்கே 50 ஆண்டு வேம்பு கோடையில் கொட்டும் பூக்களை என்ன சொல்கிறார்கள்? இங்கே 50 ஆண்டு வேம்பு கோடையிலே கொட்டும் பூக்களை என்ன சொல்கிறார்கள்? வேலி ஓணான் கருங்கல் தூணில் வந்து அமர்ந்து தியானிக்கும் நேரத்தை குறித்து வைக்கச் சொல்கிறார்கள். வேலி ஓணான் கருங்கல் தூணில் வந்து அமர்ந்து தியானிக்கும் நேரத்தை குறித்து வைக்கச் சொல்கிறார்கள். வெட்ட வெளியில் தட்டுக்கூடையில் சர்க்கரை பண்டம் வைத்தவுடன் எங்கிருந்தோ வந்து சேரும் எறும்புகளின் வேகத்தை அளக்கச் சொல்கிறார்கள். வெட்ட வெளியில் தட்டுக்கூடையில் சர்க்கரை பண்டம் வைத்தவுடன் எங்கிருந்தோ வந்து சேரும் எறும்புகளின் வேகத்தை அளக்கச் சொல்லுகிறார்கள். மழை பெய்ய ஆரம்பித்தால் வட்டரங்க நடுமேடையில் வீழ்ந்து வழியும் துளிகளின் வடிவத்தை ஓவியமாய் தீட்ட செம்மண் தாளும் வண்ண குச்சிகளும் தருகிறார்கள். மழை பெய்ய ஆரம்பித்தால் வட்டரங்க நடுமேடையில் வீழ்ந்து வழியும் துளிகளின் வடிவத்தை ஓவியமாய் தீட்ட செம்மண் தாளும் வண்ண குச்சிகளும் தருகிறார்கள். மேலும் காலையில் மயிலுடன் நடக்க வேண்டுமாம். மேலும் காலையில் மயிலுடன் நடக்க வேண்டுமாம். மாமர குயிலுடன் இசைக்க வேண்டுமாம். வண்ணத்து பூச்சியுடன் பறந்து ஆடித் திரிய வேண்டுமாம். காலையில் மயிலுடன் நடக்க வேண்டுமாம். மாமர குயிலுடன் இசைக்க வேண்டுமாம். வண்ணத்து பூச்சியுடன் பறந்து ஆடித் திரிய வேண்டுமாம். மாலையில் மரங்களின் முதுகினை செல்லமாய் வருடிவிட வேண்டுமாம். குறுஞ்செடிகளுடன் உற்சாகமாய் பேச வேண்டுமாம். மாலையில் மரங்களின் முதுகினை செல்லமாய் வருடிவிட வேண்டுமாம். குறும் செடிகளுடன் உற்சாகமாய் பேச வேண்டுமாம். இந்த பள்ளியில் சேர்ப்பார்களா என்னை பெற்றவர்கள்? இந்த பள்ளியில் சேர்ப்பார்களா என்னை பெற்றவர்கள்? தாய்மொழியிலே பயின்று யாதும் ஊரென உலகின் உறவாகவே விரும்புகிறேன் நான். தாய்மொழியிலே பயின்று யாதும் ஊரென உலகின் உறவாகவே விரும்புகிறேன் நான். ஆசிரியர் ரா. மீனாட்சி அவர்கள். மிக அருமையானதொரு கற்பனை. பாடலினுடைய பொருளை பார்ப்போம். பிள்ளைக்கூடம். சொந்த மொழியில் கற்பிக்கும் இந்த பள்ளிக்கூடம் மிகவும் பிடித்துவிட்டது. இங்கு சொந்த மொழி அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய தாய்மொழியை சொல்கிறார். நம்முடைய தாய்மொழியை சொல்கிறார் ஆசிரியர். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனையோ பாடங்கள் இருந்தாலும் நம்ம தமிழ் பாடம் அப்படின்னும் போது அலாதியான ஒரு மகிழ்ச்சி இருக்கும் இல்லையா? அதாவது மற்ற பாட வேலைகளில் இருக்கிற உற்சாகத்தை விட கண்டிப்பாக தமிழ் பாட வேலையில் எல்லாருமே உற்சாகத்தோடு இருப்பீங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் நம்முடைய தாய்மொழி. அதை காட்டிலும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக அமைந்த ஒரு பாட வேலை அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம தமிழ் பாட வேலை. இதை நான் மிகைப்படுத்தி சொல்லவில்லை.
அதாவது தமிழ் பாட வேலை அப்படின்னும் போது நிறைய கதைகள் கேட்போம், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வோம். நமக்கு தெரிந்த விஷயங்களை பேசும்போது நமக்கு ஒரு உற்சாகம் கண்டிப்பாக தோன்றும். அதனால தான் இந்த இடத்துல ஆசிரியர் சொல்கிறாங்க, சொந்த மொழி கற்பிக்கும் இந்த பள்ளிக்கூடம் மிகவும் பிடித்து போய் விட்டது. இங்கே 50 ஆண்டு வேம்பு கோடையில் கொட்டும் பூக்களை என்ன சொல்கிறார்கள். அதாவது கணக்கு பாட வேலை அதை நமக்கு எப்படி எளிமையான முறையில் கொண்டு போகலாம் அப்படின்னு யோசிச்சு இந்த பள்ளிக்கூடத்தில் என்ன பண்ணுறாங்களாம், பூக்களை என்ன சொல்கிறார்களாம். கூட்டல், கழித்தல், வகுத்தல், பெருக்கல் இந்த வேலைகளை தான் நம்ம கணக்கு பாட வேலையில் செய்வோம் இல்லையா? இதனை எளிமையான முறையில் நமக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பூக்களை என்ன சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, வேலி ஓணான் கருங்கல் தூணில் வந்து அமர்ந்து தியானிக்கும் நேரத்தை குறித்து வைக்க சொல்கிறார்கள். இதெல்லாம் எளிமையான முறையில் கற்பிக்கும் பணியை செய்வதற்கான ஒரு யுக்தி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மாதிரி மாணவர்களை எளிமையாக கற்க வைப்பதற்காக செய்கிறார்களாம் இந்த பள்ளிக்கூடத்தில். அதாவது வேலி ஓணான் கருங்கல் தூணில் வந்து அமர்ந்து தியானிக்கும் நேரத்தை, நீங்கள் வேலியில் ஓணான் உட்கார்ந்து இருக்கிறத பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும். அது என்ன பண்ணும் அப்படின்னா, மூச்சு வாங்கின மாதிரி அப்படியே மேலும் கீழும் பார்த்து கொண்டு உட்காந்துக்கிட்டே இருக்கும். ஒரே இடத்துலையே அப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கும் அந்த ஓணான். அதை என்ன செய்வாங்க அப்படின்னா, சின்ன பிள்ளைங்க ஏதாவது கல், சின்ன ஒரு கல்லை கொண்டு எறிவாங்க. அப்போ அந்த ஓணான் அந்த இடத்த விட்டு சற்றே நகர்ந்து போகும். ஆனால் அது அதிகப்படியான நேரம் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரே இடத்துலையே நின்று அப்படியே பார்க்கும். அந்த நேரத்தை எண்ணி குறித்து வைக்க சொல்கிறார்களாம். மேலும் வெட்ட வெளியில் தட்டுக்கூடையில் சர்க்கரை பண்டம் வைத்தவுடன் எங்கிருந்தோ வந்து சேரும் எறும்புகளின் வேகத்தை அளக்கச் சொல்கிறார்கள். வெட்ட வெளியில தட்டுக்கூடையில சர்க்கரை பண்டம் வைத்தவுடன் எங்கிருந்தோ வந்து சேரும் எறும்புகளின் வேகத்தை அளக்கச் சொல்லும் போது இங்கு மாணக்கர்களுக்கு ஒரு நல்ல ஒரு கருத்தை சொல்ல வருகிறார். அதாவது எறும்புக்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எறும்புகளிடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் நிறையவே உண்டு. ஒற்றுமை உணர்வு அப்படிங்கிறது முதலாவதாக சொல்லலாம். அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நேர்கோட்டு பாதையில் செல்லும். நம்ம அது போகக்கூடிய பாதையை மாற்றி விட்டால் கூட அது என்ன பண்ணும், எறும்புக்கள் நேர்கோட்டு பாதையில் செல்லும்.
ஒரு பண்டம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லா எறும்புகளுமே சேர்த்து அந்த பண்டத்தை தூக்கிட்டு போவாங்க. பார்த்துருக்கீங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் சுறுசுறுப்பு, எறும்புகளிடையே சுறுசுறுப்பு இல்லையா? இதையெல்லாம் வந்து மாணக்கர்களுக்கு கற்பிக்கும் வண்ணமாக இந்த இடத்துல சொல்றாங்க. வெட்ட வெளியில் தட்டுக்கூடையில் சர்க்கரை பண்டம் வைத்தவுடன் எங்கிருந்தோ வந்து சேரும் எறும்புகளின் வேகத்தை அளக்கச் சொல்லுகிறார்கள். மழை பெய்ய ஆரம்பித்தால் வட்டரங்க நடுமேடையில் வீழ்ந்து வழியும் துளிகளின் வடிவத்தை ஓவியமாய் தீட்ட செம்மண் தாளும் வண்ண குச்சிகளும் தருகிறார்கள். நம்ம பள்ளியில பார்த்தீங்க அப்படின்னா ஓவிய வகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகுப்பு நடக்கும். அந்த பாட வேளையில இது போல ஓவியங்களை வரைஞ்சி காட்டுங்க, இது போல ஓவியங்கள் அப்படிங்கிறது கட்டமைக்கப்பட்ட வடிவத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து மாணக்கர்களுக்கு வரல அப்படின்னும் போது அதை நினச்சி ரொம்பவுமே வருத்தப்படுவாங்க மாணவர்கள், ஏன் எனக்கு ஓவியம் தீட்ட வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த பள்ளியில் என்ன பண்ணுறாங்களாம், இது போல் மழை பெய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா வட்டரங்க நடுமேடையில் வீழ்ந்து வழியும் அந்த தண்ணியானது அப்படியே வந்து சொட்டு சொட்டாக வீழ்ந்து அந்த இடமானது அப்படியே சின்னதாக அப்படியே வந்து ஒரு பள்ளம் போல ஆயிரும். அந்த வடிவத்தை வந்து ஓவியமாக தீட்டுவதற்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் செம்மண் தாளும் வண்ண குச்சிகளும் தராங்க. அதை வச்சு அந்த இடத்த வந்து நம்ம ஓவியமாக தீட்டுவதற்காக. இதெல்லாம் ஒரு பிடித்த ஒரு வேலையாக செய்வோம் இல்லையா? அதை தான் இந்த இடத்துல சொல்கிறாங்க. காலையில் மயிலுடன் நடக்க வேண்டுமாம், மாமர குயிலுடன் இசைக்க வேண்டுமாம், வண்ணத்து பூச்சியுடன் பறந்து ஆடித்திரிய வேண்டுமாம். அப்போ குழந்தைகளாக இருக்கக்கூடிய இந்த மாணக்கர்கள் எப்படி இருக்கணும் மாணக்க பருவத்தில் அப்படின்னு சொல்லி கேட்டால், மயிலை போல நடந்து போதல் வேண்டும், குயிலை போல இசைத்து பாடியபடி ஓடுதல் வேண்டும், வண்ணத்து பூச்சியினுடைய அழகை போல பறந்து ஆடித்திரிய வேண்டும். இதனையெல்லாம் வந்து மாணக்கர்களுக்கு உணர்த்து செய்கிறார்கள் இந்த பள்ளியில். மாலையில் மரங்களின் முதுகினை செல்லமாய் வருடிவிட வேண்டுமாம், குறுஞ்செடிகளுடன் உற்சாகமாய் பேச வேண்டுமாம். அப்போ ஒவ்வொரு மாணக்கர்களும் பார்த்தீங்க அப்படின்னா மரம் நடுதல் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து செய்யணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறோம், பள்ளிகள்லேயே வந்து உங்களுக்கு ஒவ்வொரு மரங்களினுடைய அந்த விதைகளையோ அல்லது மரங்களையோ தரோம். அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், வீடுகளில் போய் அந்த மரங்களை நட்டு வைத்து அது வளர்கின்ற காட்சியை பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உற்சாகம் பெருகுகிறது.
இதை வற்புறுத்தல் இன்றி உங்களுக்கு கொடுக்கும்போது மாணாக்கர்களாகிய நீங்கள் என்ன செய்றீங்க? அதை விருப்பத்தோட அதை வளர்க்குறீங்க. அதை தான் இங்கே சொல்கிறாங்க. மாலையில் மரங்களின் முதுகினை செல்லமாய் வருடிவிட வேண்டுமாம், குறும் செடிகளுடன் உற்சாகமாய் பேச வேண்டுமாம். இந்த பள்ளியில் சேர்ப்பார்களா என்னை பெற்றவர்கள்? கடைசியாக கேட்குறாங்க, இந்த பள்ளியில் சேர்ப்பார்களா என்னை பெற்றவர்கள்? பெற்றோர்கள் கிட்ட கேட்குறாங்க. தாய்மொழியிலே பயின்று யாதும் ஊரென உலகின் உறவாகவே விரும்புகிறேன் நான். நம்முடைய தாய்மொழியாம் நம்முடைய தமிழ் மொழியிலே பயின்று யாதும் ஊரென உலகின் உறவாகவே, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உலகின் உறவாகவே விரும்புகிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஏக்கமான விஷயங்களை ரொம்ப அழகாக தொகுத்து சொல்லியிருக்கிறார் இந்த இடத்துல இரா மீனாட்சி அவர்கள். இது அவருடைய ஏக்கம் மட்டுமே அல்ல, நம்முடைய ஏக்கமும் கூட இல்லையா? அதாவது இரா மீனாட்சி எழுதிய இந்த பிள்ளைக்கூடம் எனும் கவிதை கொடிவிளக்கு என்ற நூலில் அமைந்துள்ளது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? ஒரு பள்ளிக்கூடம் இளமையின் சிறகை முறிக்காத இனிய சூழலில் பிள்ளைகளுக்கு பிடித்தவாறு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று இந்த கவிதை மிக அருமையாக எடுத்து இயம்பியது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கவிதை நமக்கு மனப்பாட பாடல் இல்லை ஆயினும் இப்பகுதியிலிருந்து வினாக்கள் கேட்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. எனவே இதனை கவனமாக படித்தல் நன்று. இப்பகுதி முற்று பெற்றது. நன்றி, வணக்கம்.